என்ன அவருக்கும் உங்களை கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஒத்து வர மாட்டார், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டா அடிபட்டு போகும். தூத்துக்குடி இப்போ எவ்வளவு டெவலப் ஆயிட்டு. கல்யாணம் வந்து இப்போ திருமண தடைகள் விலகணுன்னா நீங்கள் இப்போ கோயில்களில் திருக்கல்யாணம் நடக்குதை போய் கலந்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் குங்குமம் வச்சு எல்லா சுமங்கலிகளுக்கும் கொடுங்க. நன்றி நன்றி. பூவு ஒரு பந்து பூ வாங்கி அதை கட் பண்ணி எல்லாத்துக்கும் பூ தானம் பண்ணுங்க. தாலி சரடு ஒரு கத்தை வாங்கி எல்லாத்துக்கும் சரடு தானம் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த காரியம் தடைப்பட்டிருக்கோ அந்த காரியம் வேகமாக நடந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை கூடணுமா? ஆ, right right. கல்யாண குடும்ப ஒற்றுமை கூட நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது சுந்தரகாண்டம். சுந்தரகாண்ட புஸ்தகத்தை நீங்கள் புஸ்தக கடையில் போய் கேளுங்க. சின்ன காப்பீஸ் போதும். அதை உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் பூ போட்டு கும்பிடுங்க. சகலமும் நல்லா நடக்கும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். எல்லாம் லைக்கு போடுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. அதில் என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் ஜோதிடர் எப்படி ஆகிறதுன்னு கேட்குறாங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டில் உள்ள அவ்வளோ வீடியோஸையும் நீங்கள் கோ த்ரூ பண்ணுங்கள். நீங்களும் என்னைய மாதிரி ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளவு எளிதாக இனிமையாக போட்டிருக்கேன். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
பிளேலிஸ்ட்டை நல்லா யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். சர்வ வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய். சவரிமுத்து ரிட்டையர்ட் அமௌண்ட்டு வா. ஏ அப்பா, பெரிய பிரச்சனை உள்ளது அம்மா, தீரணும். நீங்கள் என்ன செய்யுங்க, பைரவருக்கு 8 எள் தீபம் இன்னைக்கே கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். 8 எள் தீபம் போட்டு செவ்வரளி சாத்திட்டு இவர் பேரு நட்சத்திரம் சொல்லி 27 நாள் தொடர்ந்து செய்யுங்க. செய்ய முடியுமா? தொடர்ந்து செஞ்சு நீங்கள் கோயிலுக்கு போகிற நேரம்லாம் பைரவரை 21 சுற்று சுற்றுங்க. தனிச்சன்னதியாக இருந்தால் சுற்றி வர எளிது. மூலத்தோடு சேர்ந்து இருந்தால் சுற்ற முடியாது. அப்படி இருந்தால் விட்டுருங்க. சுத்த முடிஞ்சால் 21 சுற்று சுற்றுங்க. 27 நாள் 8 எள் தீபம் போட்டு செவ்வரளி.